அண்ணா இவன் கால் தான் நல்லா இருக்கா இல்ல குனிஞ்சு ஒரு மூட்டை எடுப்பானடா இவன்?
முடிஞ்சு நிமிந்து வேலை செய்யணும். அவன் எப்படிப்பா செய்வான்?
இந்த மாதிரி ஆள்லாம் கூட்டு வராதண்ணா.
தம்பி தம்பி உன்னதான்பா, இங்க வா.
அண்ணா. ஆ சொல்லுங்கண்ணா.
நானும் வரும்போது போகும்போது உன்னை பார்த்துட்டு தான் பாருங்க. வீட்டில் ஒரு சின்ன வேலை இருக்கு, வந்து செய்றியா?
அண்ணா நான் எந்த வேலையா இருந்தாலும் செய்வேண்ணா, சொல்லுங்கண்ணா, செய்யறேண்ணா.
எங்கள் வீட்டில் பாத்ரூம் கழுவணும்ப்பா. இன்னைக்கு வேற விருந்தாளி வராங்க. நான் ஒருத்தனை வர சொன்னேன், அவன் வரல. நீ கொஞ்சம் வந்து கழுவி விட்டு போயேன்ப்பா.
அண்ணா நான் பண்ணுவேண்ணா. எந்த வீடுன்னு காட்டுங்கண்ணா. வாங்கண்ணா போலாம்.
சரி வாப்பா. உனக்கு எதுவும் பிரச்சனை ஒன்றும் இல்லையே?
ஐயோ அதெல்லாம் எதுவும் இல்லைண்ணா.
சரி வாப்பா. பா உள்ளதான்ப்பா இருக்கு, வாப்பா. உள்ள உள்ளதான் இருக்கு பாத்ரூம். இந்தோ இதுதான்
ஆ நான் பார்த்துக்கிறேண்ணா, நான் பார்த்துக்கிறேண்ணா,
பா, இந்தா ப்ரஷ்ஷு.
ஆ நான் பார்த்துக்கிறேண்ணா.
ம் ஆ ஹலோ, எங்க இருக்கீங்க? பக்கத்துல வந்துட்டீங்களா? ஆ சரி வாங்க.
அண்ணா பண்ணிட்டேண்ணா.
ஆ வந்துட்டியாப்பா? சரிப்பா, இதை வச்சுக்கோ.
நன்றிண்ணா.
சரிப்பா.
வரேண்ணா.
ம்.
இந்த மாதிரி பண்ணாதுன்னு தானே சொல்லியிருக்கேன்.
மா அதெல்லாம் இல்லைம்மா, வேலைக்கு கூப்பிட்டாங்கம்மா வந்து அதுதாம்மா அந்த காசு தாம்மா கொடுத்தாரு. நீ எதுவும் தப்பா நினைக்காத.
பிச்சை எடுத்துட்டு வேலைக்கு காசு கொடுத்தாங்கன்னு போய் சொல்ற. உன்னெல்லாம் யார் வேலைக்கு கூப்பிடுவா?
இல்லைம்மா உண்மையாதாம்மா.
பொய் சொல்லாத. உன்னெல்லாம் அண்ணன் சொல்லிக்கவே அசிங்கமா இருக்கு. நீ என் மூஞ்சிலேயே முழிக்காத, ரொம்ப அசிங்கமா இருக்கு. போடா.
மா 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 இல்லம்மா மா மா இல்லம்மா, நான் அப்படி பண்ணலம்மா. மா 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 பிச்சைலாம் எடுக்கலம்மா. என் என்னை யாருமே நம்ப மாட்டீங்க.